பனிவிழும் மலர்வனம் உன் பார்வை ஒருவரம், பனிவிழும் மலர்வனம் உன் பார்வை ஒருவரம், இனிவரும் முனிவரும் தடுமாறும் கனிமரம். ஆஹா, இனிவரும் முனிவரும் தடுமாறும் கனிமரம். பனிவிழும் மலர்வனம் உன் பார்வை ஒருவரம். இன்று மார்கழி இருபத்தி மூன்றாவது நாள், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு, நியூ ஜெர்சி, நார்த் அமெரிக்கா. பனிப்புயல் ஆரம்பம். இன்று ஒரு ஆறு அங்குல பனி கொட்டும் என்று சொல்கிறார்கள். இப்பொழுது நேரம் ஒன்பது மணி. இப்பொழுதுதான் ஆரம்பிக்கின்றது. அதற்கிடையிலே ஒரு ஒரு இஞ்சி அளவில் கொட்டிட்டது. இன்றைக்கு பாடசாலைகள் எல்லாம் விடுமுறை. இந்த பனிப்புயல் காரணமாக பாடசாலைகள் விடுமுறை, பாடசாலை வெறிச்சோடி இருக்கிறது. இதுதான் நம்மளுடைய வீட்டுக்கு அருகில் இருக்கின்ற பாடசாலை. இன்னும் சில நேரங்களில் இந்த பனிப்புயல் எவ்வாறு வருகிறது என்று பார்ப்போம். இது எங்களுடைய வீட்டினுடைய பின்பக்கம். மரங்கள் எல்லாம் பனி பிடிக்க தொடங்கிவிட்டது. பனி விழும் மலர்வனம் உன் பார்வை ஒருவரம், பனி விழும் மலர்வனம் உன் பார்வை ஒருவரம், இனிவரும் முனிவரும் தடுமாறும் கனிமரம். ஆஹா, இனிவரும் முனிவரும் தடுமாறும் கனிமரம். பனிவிழும் மலர்வனம் உன் பார்வை ஒருவரம். ச ச ச ச ச ச ச ச க ம ப ம ப ம க ச ச ச ச ச ச ச ச க ம ப ம நி த நி ப நி ப ம க ம க ரி ந நி ம ம ம ம க க க க ச ச க ம ப ம ம க க நி ச ச நி த ப ம.